நான் நிர்வாணம் சொல்றது பழைய காரியம், வேசித்தனம், விபச்சாரம், சிகரெட்டு, தம்மு, தண்ணி, யோசிச்சு பாருங்க, பொய், பித்தலாட்ட, திருட்டுத்தனம், இதெல்லாம் என்னுடைய நிர்வாணம், என்னுடைய நிர்வாணம். பழைய வாழ்க்கைய ஆண்டவர் எல்லாருக்கும் முன்னாடி கூப்பிட்டு கூப்பிட்டு காமிச்சிட்டு இருந்தாரா? ஏ நீ குடிகாரன்டா, நீ குடிகாரன்டா, குடிகாரன்டான்னு சொல்லிட்டே இருக்காரா? நீ விபச்சாரக்காரி, நீ வேசி அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரா? ஓ நீ திருடி, நீ திருடன்னு சொல்றாரா? நீ கொள்ளைக்காரன்னு சொல்றாரா? இல்லைங்க. ஆண்டவர் எல்லா வச்சு மூடி ஒரு வார்த்தை சொல்றாரு, சௌந்தரியவான், என் பிரியமானவள், என் ரூபவதின்னு அழைக்கிற நல்ல தகப்பனுங்க. ஆமென், அல்லேலூயா. என்ன பண்ணாரா? அவருடைய வஸ்திரத்தினால வஸ்திரத்தை மேல விரித்து என்ன பண்ணாரா? என்னுடைய எதை மூடினார்? சத்தமா சொல்லுங்க. என் நிர்வாணத்தை மூடினார். என் நிர்வாணத்தை மூடினார். மறந்து போயிட்டோங்க நம்ம நிறைய நேரம். ஆண்டவர் என் பாவத்தை மன்னிக்க மட்டும் செய்யல, என் பாவத்தை மறக்க மட்டும் செய்யல, என் பாவத்தை அவர் மூடி போட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் நம்முடைய பாவத்தை முதுகுக்கு பின்னாடி தூக்கி போட்டார், கடலின் ஆழத்துல போட்டாரு. ஏன்னா அவரே நினைச்சு, நம்ம அதான் அடிக்கடி சொல்லுவோம், ஆண்டவரே நான் செஞ்ச பாவமெல்லாம் ஆண்டவர் சொல்றேன், நான் மறந்துட்டேன்ப்பா, நீ அதை ஞாபகப்படுத்தாத, நீ அதை நினைச்சு நினைச்சு அழுக கூடாதுதான், உனக்காக நான் பலியாய் என் ரத்தத்தெல்லாம் உனக்காக சிந்தி உன்னை நான் மீட்டு கொண்டேன். நீ எனக்கு நீ மறுபடியும் மறுபடியும் பாவின்னு சொல்ல வேண்டாம், உன்னை பரிசுத்தவானா தான் நான் மாத்திருக்கேன், நீ நினைச்சு மட்டும் பாத்துக்கோ, நீ கடந்து வந்த பாதைய என் நிர்வாணத்தை மூடினார். சொல்லுங்க, என் நிர்வாணத்தை மூடினார். என் கோபம், நான் எவ்வளவு பெரிய கோபக்காரன் தெரியுமா? நீங்க எவ்வளவு பெரிய உங்க கோபத்தெல்லாம் சொல்லி யோசிச்சு பாருங்க. நீங்க உங்க சண்டையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சிலருக்கு இன்னும் சாகல, அதனாலதான் ஆண்டவர் பேசிட்டு இருக்காரு. இன்னும் கோபம் சாகல, இன்னும் நிர்வாணம் சரியாய் மூடப்படல. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தைரியமா சொல்றேன், என் சபையில கர்த்தர் எனக்கு கொடுத்த இந்த ஆலயத்துல மேய்ப்பனா என்னை வச்சிருக்கிற இந்த இடத்துல பெண்கள் ரொம்ப கவனமான ஆடைகளை என்ன செய்யணுங்க, அணியணும். இயேசுவின் நாமத்தினாலே நான் உங்களுக்கு கட்டளையிடுறேன், கவனமான ஆடை. இந்த லெக்கின்ஸ் போடுறது, ஓப்பன் டாப் போட்டு லெக்கின்ஸ் போட்டு சுத்துறது, ஜீன்ஸ் பேண்ட் போட்டு சுத்துறது, இயேசுவின் நாமத்தினால அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆண்டவர் அதெல்லாம் நிர்வாணம், அரை நிர்வாணம். உங்களுடைய சரீரம் இன்னைக்கு பெரிய பெரிய பிரச்சனைக்கு காரணமே இந்த ஆடை சரியில்லாதனாலதான். உங்க பெண் பிள்ளைகளை நீங்க எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா கடைசி காலத்துல பிசாசு யாரையும் வஞ்சிக்க அது நேரிடும். ரொம்ப கவனமா உங்களுடைய ஆடைகள் இருக்க பார்த்து கொள்ளுங்க. ஆமென், அல்லேலூயா.
ரொம்ப கவனமா. 10 வயசுக்குள்ளதான் பெண் பிள்ளைகளுக்கான சுதந்திரம். 10 வயசுக்கு அப்புறம் எந்த சுதந்திரத்தையும் நீங்க கொடுக்காதீங்க. எந்த டிஷர்ட் அணியிருக்கெல்லாம் தயவு செய்து என்ன செய்யாதீங்க, இடம் கொடுக்காதீங்க. காரணம் என்ன தெரியுமா? பிசாசு விழ வச்சு விடுவான், விழ வச்சிருவான். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எச்சரிக்கிறேன், ஊழியனா எச்சரிக்கிறேன், இயேசுவின் நாமத்தினால் எச்சரிக்கிறேன். கவனமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. இன்னைக்கு உலகம் சீர்கேடான பாதையில போய் கொண்டிருக்கு, சீர்கேடான பாதை. ரொம்ப கவனமா இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் நிர்வாணத்தை மூடுகிறார். நம்ம ஆவிக்குரிய நிர்வாணமும் நிறைய இருக்குங்க. சில நேரம் டப்பு டப்புன்னு கோவப்பட்டுறோம், டப்பு டப்புன்னு நம்ம என்ன செஞ்சிடறோம், தெரியாம பொய் பேசிடுறோம். பெருமை வந்துடுது நமக்குள்ள. இதெல்லாம் நிர்வாணம். ஆண்டவர் மூட சொல்றார், மூட சொல்றார், மறுபடியும் மூட சொல்றார். ஆமென், அல்லேலூயா.